Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்சோட 27வது நாள் வீடியோ பார்த்துட்ருக்கோம். மார்னிங் எழுந்து குளிச்சுட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணியாச்சு. பூஜை பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அவருக்கு எனக்கு டிஃபன் மட்டும் போதும், லஞ்ச் வேண்டாம் அப்படின்ட்டாரு. அவர் தலைவர் லஞ்ச் வேணாம் அப்படின்னாலே எங்களுக்கு வந்து டிஃபன் தான். ஏன்னா குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்காக டிஃபன் வேணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் தான் கொடுத்து விட மாட்டேன். சாப்பாடு பொரியல இவருக்கு செய்கிற மாதிரி அவங்களும் கொடுத்து விட்டுருவேன். சரி, அவருக்கு வேணாம் அப்படின்றதால இன்றைக்கி நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து அவங்க கேட்ட மாதிரி டிஃபன் கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. வெங்காயம், தக்காளி, பூண்டு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு நிறைய புதினா, நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் வந்து கொத்தமல்லி சட்னியும் சரி, புதினா சட்னியும் சரி, இல்லை கார சட்னி செய்யும் போதும் சரி, நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து அரைச்சிங்கன்னா அது ரொம்ப நல்லது. இப்போ நான் மதியம் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதால இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் புளி சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து வெங்காயம்லாம் வந்து நல்லா வதங்கியிருக்குமானா வதங்கியிருக்காது, கொஞ்சம் வந்து அப்படி இருக்கும் இல்லையா? அப்போ மதியம்லாம் வந்து சட்னி கெட்டு போயிடும். அதனால் எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி கார சட்னி அரைக்கும் போது கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. அது டேஸ்ட்டுக்குமே சரி, அதுக்கப்புறம் வந்து கெட்டு போகாமவும் இருக்கும். இது வந்து நைட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவில் வந்து நான் இட்லி பண்ண போகிறேன். நான் எப்போவுமே வந்து முன்னாடி நாள் இட்லி மாவு அரைச்சேன்னா அடுத்த நாள் நான் தோசை ஊற்றவே மாட்டேன். இட்லிக்கு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும் ஃப்ரெஷ்ஷான மாவில். அதனால் நான் இட்லியும் இந்த சட்னி பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு, அந்த க்ரீன் கலர்லாம் போட்டு செமையாக இருக்குது. அதுக்கப்புறம் பிள்ளைங்க சாப்பிட்டு, யார்
நான் சொன்ன கிளம்பி அதுதான் நீ தான்.
நீ எக்ஸசைஸ் பண்ண மாட்டியா? ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணலாமா எக்ஸசைஸு?
நான் பண்ணிட்டேன்.
மார்னிங் எழுந்து லேக்கா
பாத்தியா தேஜா எங்க தேஜா நீங்கள் ஏன் வரணுங்க?
சாப்பிட.
ம், ஏன் புட்டு போச்சு இல்லையா?
அவங்க அந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்து வச்சாதான் கடகடன்னு சாப்பிட்ருவாங்க, இல்லைன்னா லேட் பண்ணுவாங்க.
எங்கள் அம்மா என்ன நீங்கள் சொல்லித்தரேண்ணா?
உங்கள் அம்மா வேறு என்ன சொல்லி கொடுத்துறாங்க?
சரி, நம்ம எங்கள் அம்மா கேட்கணும். எதுவும் சொல்லித்தரலையே இந்த மாதிரிலாம்.
ம்,
ஆ,
லேக்கா அப்படிதான் சாப்பிடு சொல்லம், முடிஞ்சுச்சு அவ்வளோதான், சாப்பிட்ரு. என்ன அது வேர்க்கடலை போடு. அப்பா நீ வந்து நேந்திரம் பழம் சிப்ஸ் எடுத்து போன.
ஐயோ, நான் விட்டு
ஆ,
ஐயோ, நான் புரியாது.
நேந்திர பழம் சிப்ஸு
Banana chips.
பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு கொண்டும் போயிட்டாளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மார்னிங் எழுந்திரிச்சோடனே கரெக்டாக இருந்தது இன்றைக்கி டைமிங். குளிச்சுட்டு தலை குளிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து வந்து டிஃபன் செய்ய எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கு நடுவில் வந்து அவங்களுக்கு 3 பேருமே ஒன்றா இருந்ததால் அவங்களுக்கு குளிக்கிறதுக்கே நான் வந்து தண்ணி காய வச்சுட்டு இருந்தேன். அதனால் எனக்கு டைம் பத்தலை இந்த மாதிரி வந்து மார்னிங் நான் சைடில் குடிக்கிறதுக்கு. எப்பவுமே வந்து வேலை பார்த்துக்கிட்டே ஜீரக வாட்டர் குடிச்சிடுவேன். இன்றைக்கி என்னால் குடிக்க முடியல. அவங்களாம் கிளப்பி விட்டுட்டு தான் நான் ஜீரக வாட்டர் குடிக்கிறேன். அது கூட லெமன் சேர்த்து இப்போ வந்து நம்ம குடிக்க போகிறோம். இது குடித்து முடிச்சுட்டு அடுத்ததாக திராட்சை ஊற வச்சுருக்கேன், அதையும் நான் சாப்பிட போகிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைன்றதால தலைக்கெல்லாம் குளிச்சாச்சு. தலை குளிச்சுட்டு தலை காயவே இல்லை. வெளியே ரொம்ப பனியாக இருக்குது. ட்ரையர் போகிறதுக்கும் டைம் இல்லை. அப்படியே வந்து அடுத்தடுத்து சமைக்கிறது பண்ணுறது அந்த மாதிரி அப்படியே சரியாக இருக்குது. அதுக்குள்ளே ஓரளவு காஞ்சிருக்கு, இன்னும் காயணும். ஃபேன் காற்றுலேயே உட்காந்து காஞ்சிரும். இப்போ நான் என்ன சாப்பிட்டுருக்கேன் பார்த்தீங்கன்னா, மார்னிங்கே வந்து ஜீரக வாட்டெல்லாம் குடிச்சாச்சு. இப்போ வந்து நைட்டு ஊற வச்ச கருப்பு திராட்சை தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். கருப்பு திராட்சையில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டயட் இருக்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து டயட்டிஷனில் வந்து பிரச்சனை கண்டிப்பாக வரும். அது மோஷன் பிரச்சனை கண்டிப்பாக வரும். இதை வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து நிறைய நாள் டயட் இருந்து அது அனுபவத்தால் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வரும். அதனால நீங்கள் தண்ணி நிறைய குடிக்கணும். இந்த மாதிரி திராட்சைலாம் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு மார்னிங் எடுத்துக்கிறது, பாதாம் ஊற வச்சு அதை தோல் எடுத்துட்டு எடுத்துக்கிறது, இதெல்லாம் ரொட்டீன் லைஃப்ல வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஜீரக வாட்டர் குடிச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம். இதை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு நீங்கள் வந்து என்ன செஞ்சிருந்தாலும் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது அடிஷ்னலாக தான் இதெல்லாம் சாப்பிட்றது. ஒரு 10-15 திராட்சை வந்து நம்ம சாப்பிடலாம். திராட்சை அதுக்கு மட்டும் இல்லை, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. கேன்சரே தடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து கருப்பு திராட்சைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் ஊற வச்சுட்டு அதையும் சாப்பிட்டு அந்த தண்ணியுமே குடிச்சணும். தண்ணி கீழே ஊற்றக்கூடாது, தண்ணியும் குடிச்சணும். இதே பாதாம் ஊற வச்சா அந்த தண்ணியெல்லாம் குடிக்கக்கூடாது, அதெல்லாம் கீழே ஊற்றிடணும். பட் திராட்சையை மட்டும் அந்த தண்ணியோட குடிச்சிக்கலாம். தண்ணியுமே இனிப்பாக தான் இருக்கும். அதில் ஊற வச்ச தண்ணி இனிப்பாக தான் இருக்கும் நம்ம குடிக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வயிறே ரொம்ப சில்லுன்னு இருக்க மாதிரி இருக்குது. அந்த தண்ணி குடிச்சதால வயிறு ரொம்ப கூலிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பசங்களாம் ஸ்கூல் போயிட்டாங்க. இப்போ அடுத்தடுத்து நான் என்ன ஒர்க் பண்ணுறேன், என்ன சமைக்க போகிறேன் அப்படின்றத உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னும் டிஃபன் எனக்கு எதுவும் பண்ணலை, அவங்களுக்கு மட்டும் இட்லி தக்காளி சட்னி பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். இதுக்கப்புறம் தான் லஞ்சே நான் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் டிஃபனுமே இதுக்கப்புறம் தான் நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்றத பிளானே இல்லை, இனிமேல் தான் செய்ய போகிறேன். ஓகே, நான் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்றத காமிக்கிறேன்.
இப்போ நான் தோசைக்கு என்ன மாவாக பண்ணியிருக்கேன்னா, இது வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ணியிருக்க மாவு தான். ராகி, அதுக்கப்புறம் கம்பு, அதான் கம்பு, கேழ்வரகு, சோளம், அப்புறம் கோதுமை, இது நாலும் சேர்த்து அரைச்ச மாவில் தான் நான் வந்து கார சட்னி பண்ணியிருக்கேன். சாரி, தோசை பண்ணியிருக்கேன். கார சட்னி பார்த்தோன்னே கார சட்னி சொல்கிறேன் நான்.
வாங்க சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு தோசை தான் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சொல்கிறேன், பாப்பாலாம் பிறந்து அந்த ஸ்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா தோசைலாம் நான் 3 தோசை சாப்பிடுவேன் கண்டிப்பாக. இட்லியுமே வந்து 3-4 இட்லி அந்த அளவுக்குலாம் நான் சாப்பிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் 3 இட்லி இல்லைனா 2 இட்லி. அதுவும் வந்து இப்போ டயட் ஸ்டார்ட் பண்ணது வந்து இட்லி கூட நம்ம சாப்பிட்றதே இல்லையா. ஆனால் இட்லி தோசைக்கு நான் வந்து மாவு அரைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்களாம் இட்லி சாப்பிடும்போது நம்மளும் வந்து இட்லி சாப்பிடணும் இல்லையா. கண்டிப்பாக வரகரிசி சாமை அரிசியிலே வச்சு வந்து நம்ம வந்து இட்லி மாவு அரைக்கலாம். அதையும் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் வந்து நான் தோசை சாப்பிட்றேன் நார்மலாக வந்து இந்த தோசையாகட்டும் இல்லை நம்ம டயட் ஃபுட்டு எதுவாக இருக்கட்டும் அதுலேயுமே குவான்டிட்டி ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்து இந்த தோசையிலே நான் வந்து 3 தோசை சாப்பிட்டுட்டுனா கண்டிப்பாக வந்து <laughs> வெயிட் லாஸ்லாம் ஆகவே ஆகாது. நம்ம இதை சாப்பிட்டுட்டாலே வெயிட் லாஸ் ஆகிடும் அப்படின்றதும் கிடையாது. என்னன்னா நம்ம வந்து 3 சாப்பிடுவோம், அதுக்கு பதில் 2 சாப்பிடணும், அதுக்கப்புறம் 1 சாப்பிட்டு இப்படி அளவு வந்து கம்மி பண்ணணும். எடுத்த உடனே நான் 5 சாப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ வந்து நான் 2 சாப்பிட்றேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பசி அடங்காது. அதுக்கடுத்து நீங்கள் வேறு ஏதாவது சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க.
அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அளவு கம்மி பண்ணிக்கோங்க. சாப்பாடுமே வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க. எடுத்தோடனே அப்புறம் கால் கப்பு அரை கப்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களால் பசி அடக்க முடியாது. அதனால் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 தோசை சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து ஒரு தோசையாக மாற்றிக்கிட்டேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு மேலே என்னால் வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அளவை இன்னும் இன்னும் நான் கம்மி பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்ம வெளியில் போயிட்டு ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் ஓகே, நம்ம வீட்டிலே இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது நான் சாப்பிட்டேன்னா கண்டிப்பாக காமிக்கிறேன்.
அப்புறம் ஒரு சில சிஸ்டர் கேட்குறீங்க, டீ காஃபி என்னால் குடிக்க நிறுத்த முடியல சிஸ்டர், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு. உங்கள் நிலமையில தான் எப்போவுமே நானும் இருப்பேன். பட் இருந்தாலும் அடிக்கடி வந்து குடிக்காமல் தவிர்த்துப்பேன். எப்போயாவது ரொம்ப முடியலன்றப்ப நான் எடுத்துப்பேன். அதிலே 1/4 கப்பு பால் முக்கால்வாசி தண்ணி சேர்த்துப்பேன் நான். ஏன்னா நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கணும், டீ காஃபி குடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா சுகர் வந்து நான் நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறேன். காஃபி தான் நான் இப்போ போடுறேன். உங்களுக்கு வந்து பால் வந்து ரொம்ப கம்மியாகவும் தண்ணி அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், தண்ணி மாதிரி தான் இருக்குது ஆல்ரெடி பால். அப்படி தான் நான் வந்து காஃபி டீ குடித்து என்ன நானே ஏமாற்றிப்பேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க, வேறு வழி கிடையாது. நம்மளால் நிறுத்த முடியல அப்படின்னா வேறு வழி இல்லாமல் நீங்கள் இப்படி தான் பண்ணி ஆகணும். சுகரும் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து பாவக்காய் ஃப்ரை பண்ணுறேன். எதுக்காகனா தயிர் சாதத்துக்கும் பாவக்காய் ஃப்ரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். ஏன்னா வந்து உருளைக்கிழங்குலாம் நம்மளால் சாப்பிட முடியாது, சாப்பிடவும் கூடாது. அதுக்காக இந்த மாதிரி பாவக்காய் ஃப்ரை வந்து கொஞ்சம் காரசாரமாக வந்து பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தயிர் சாதம் வந்து நான் வரகரிசியில் தயிர் சாதம் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே வந்து சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நார்மலாக ரைஸில் வந்து தயிர் சாதம் பண்ணுறதுக்கும் வரகரிசியில் தயிர் சாதம் பண்ணுறதுக்கும் செம்ம டேஸ்ட்டு உண்மையாகவே. நான் பிள்ளைங்களுக்கே ஒரு நாளைக்கு நான் வந்து செஞ்சு கொடுத்து அனுப்பணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் எனக்கு மட்டும் கொஞ்சமாக செஞ்சேன். எப்போவுமே வந்து நான் நார்மலாக ரைஸ் வடிச்சேன்னா மீந்துடும். இன்றைக்கி மீறவே இல்லை, நானே சாப்பிட்டேன். அந்த அளவுக்கு வந்து தயிர் சாதம் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் எப்பவுமே பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் எடுத்து வைப்பேன். இன்றைக்கி நான் எடுத்தே வைக்கல. பாவக்காய் ஃப்ரை மட்டும் நான் என் சின்ன பொண்ணு சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அதை மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சேன். எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண உட்காந்துட்டேன். நான் அதுக்கு முன்னாடியே உட்காந்துட்டேன். அந்த கேப்பில் தான் வந்து காஃபியும் போட்டு குடித்தேன். காஃபி போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் தைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் பண்ணி மதியம் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுட்டு திரும்ப கொஞ்சம் நேரம் உட்காந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து ஒரு வழியாக இன்றைக்கி ப்ளவுஸை முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து நான் போட்டுட்டு போய் காமிக்க போகிறேன் சர்ப்ரைஸாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவளுக்கு என் சின்ன பொண்ணுக்கு நான் சாரீ கட்டு போனால் ரொம்ப பிடிக்குங்க. என்னை வந்து அம்மா நீ அழகாக இருக்கம்மா, அழகாக இருக்க. நம்ம குழந்தைங்களுக்கு தாங்க நம்ம அழகு, மற்றவங்களுக்கு அழகோ என்னமோ தெரியாது. நம்ம குழந்தைங்க நம்மளை நம்ம ரசிக்கிறது யாருன்னா நம்ம குழந்தைங்க தான். அதுவும் என் சின்ன பொண்ணு என்னை அவ்வளோ ரசிப்பாள்.
எப்போ என்ன சொல்கிறா பாருங்க.
சரிம்மா.
சரி, முதல்ல என்ன சொன்ன திரும்ப சொல்லு. சாரியில் ஆ இங்கே பார்த்து சொல்லு.
சாரியில் அழகா இருக்குது. சாரியில் அழகா இருக்கு. சாரியில் அழகா இருக்க.
சாரியில் அழகாக இருக்குண்ணா. ஆ அம்மாவை சாரியில் பார்த்தாலே நீ தான் வெக்கப்படுற. உனக்கு பிடிக்குமா அம்மா சாரி கட்டினா?
ரொம்ப பிடிக்குமே.
ம், உனக்காகவே தினமும் சாரி. நான் ப்ளவுஸ் நானே தைச்சுண்டா. இது நான்
இப்படி தான் அவள் என்னை எப்போவுமே வந்து நான் சாரீ கட்டினா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்காளாம், அவளும் வந்து பார்க்கலையாம், அவள் வீட்டுக்கு போயிட்டாலாம். அது வேறு ஃபீல் பண்ணுறா, அம்மா நீ சாரீ கட்டு வந்தது என் ஃப்ரெண்டு பார்க்கலம்மா அப்படின்னு. சரிம்மா இதே சாரீ கட்டிட்டு இன்னொரு நாளைக்கு வரேன் நான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்த உடனே பார்த்திங்கன்னா வெளியில் துணி காய வச்சதை நான் உள்ளே வரல, அப்படியே வச்சுட்டு நான் வந்து துணியெல்லாம் மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா உள்ளே எடுத்துகிட்டு வந்து போட்டால் அந்த ட்ரெஸ்ஸு அப்படியே கிடக்கு. அடுத்து நமக்குமே வந்து மடிக்க வந்து டைம் இல்லாத மாதிரி அடுத்தடுத்த வேலை பார்க்க போயிடுறோம். அதனால் வெளியிலேயே நான் துணியை மடித்து தினமும் இப்போல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறது. இப்போ என்ன சொல்கிறேன்னா, நான் ரஸ்க்கு வாங்கினதால் நீ குண்டாயிடுமான்னு என்னை கலாய்க்கிறா. ஏன்னா நான் சாப்பிட மாட்டேம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லி பிள்ளைங்களுக்கும் மனசில் பதிஞ்சிருச்சு. அதனால் நீ சாப்பிட்டேன்னா குண்டாயிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வெறுப்பேற்றுறா. சரி இந்தா நீயே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பால்லாம் காய வச்சு கொடுத்துட்டு அவள் ரஸ்க்கு தொட்டு சாப்பிட்டுட்டு இருந்தா. நானும் பார்த்தீங்கன்னா இங்கே கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிவிட்டு அவங்க எடுத்துகிட்டு வந்த லஞ்ச் பாக்ஸு, வீட்டில் இருந்த பாத்திரம் எல்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் வந்து நான் சாம்பாருக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து சாம்பார் தாளிக்கிறது மட்டும்தான். இப்போ கிச்சனே வந்து கையோடு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த செவுரெல்லாம் கழுவிட்டிங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இல்லைனா அந்த இடம்லாம் சோப்பு பட்டு பட்டு ஒரு மாதிரி ஆகிடும். நான் நிறைய பேர் வீட்டில் பார்த்துருக்கேன், அந்த சோப்பு பட்ட இடம்லாம் வெள்ளை வெள்ளையாக அப்படியே ஆயிடுற மாதிரி. நான் வந்து எப்போவுமே கொஞ்சம் அடிக்கடி வாஷ் பண்ணிவிடுவேன். இப்போ கிச்சன் க்ளீனாக இப்படி தான் இருக்குது எனக்கு. சூப்பராக நான் இப்படி நீட் பண்ணிட்டேன்னா அடுத்த நாள் நமக்கு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், பார்க்க கிச்சனும் நீட்டாக இருக்கும். இப்போ வந்து பாவக்காய் ஃப்ரை மட்டும் இருக்குது, பாப்பாவுக்கு தரப்போகிறேன்.
சாப்பிட்ற
பாக்கா ஃப்ரை.
அவள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்காம்மா, அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறா.
பாவக்காய் ஃப்ரையா பிடிக்குமா? நீ மட்டும் எல்லாமே சாப்பிட்ற எப்படிடா? கசப்பு புளிப்பு துவப்புன்னு அவன் சாப்பிட மாட்டான்.
அவளுக்கு கொண்டு போய் கொடுக்குறா. அவள் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறான்னு மட்டும் பாருங்களேன். இங்கே இப்படி தான் பண்ணுவாங்க எப்போவுமே. வந்து அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்க அப்பா மாதிரிங்க, ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் சரி, இந்த கசப்பு ரொம்ப துவர்ப்பாக இருக்கிறதெல்லாம் சாப்பிடவே மாட்டா.
நீ தான்டா தங்க புள்ள, சாப்பிட்றா.
உடம்புக்கு ஹெல்த்துனாலும் சாப்பிட மாட்டா.
நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்.
சின்ன பாப்பா வந்து அப்படியே என்ன மாதிரி எவ்வளோ கசப்பாக இருந்தாலும் உடம்புக்கு நல்லதுன்னா அந்த டேஸ்ட்டோடு சாப்பிட்ருவா.
ம்.
எனக்கு என்னென்ன செய்கிறேனோ அதையெல்லாம் என் பொண்ணு சாப்பிடும்.
நல்லா தான் செய்வேன், சாப்பிட்றேன்.
ம், சாப்பிட்றி தங்கம். இதில் கம்பு, கேழ்வரகு, சோளம், கோதுமை எல்லாமே இருக்குது இந்த மாவில். அத்தனையும் ரொம்ப சத்து.
கையெடு கையெடு.
வித விதையா தோசைலாம் சுட்டு சாப்பிட்றேன்.
ஆ, வித விதையாக தோசை சுட்டு சாப்பிட்றேண்ணா.
ம்.
ம். லேக்கா?
சாம்பார் சூப்பராக வச்சுக்கிறேம்மா.
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கா?
எனக்கும் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக வச்சுக்கிறேன்.
அப்போ தினமும் நான் நல்லா வைக்கலையா?
அப்படின்லாம் சொல்ல, இது அதோட சூப்பராக வச்சுக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ. உனக்கு தேஜு?
சூப்பர் போ.
உனக்கு தோசைன்னா போதும், அதுக்கப்புறம் அது சைடிஸ் என்னவா இருந்தா என்ன, அங்கே மட்டும் தோசை.
இதா தோசைக்கு வாழைப்பழமே குத்தாலும் சாப்பிடுவேன்.
சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஜாமுக்கு வாழைப்பழம் குத்தாலும் சாப்பிடுவேன்.
சரி, பிள்ளைங்கள்லாம் சாப்பிட வச்சு நான் தூங்க வச்சுட்டேன். அவங்க வர்றதுக்கு முன்னாடியே மோஸ்ட்லி தூங்க வச்சுருவேன் நான். ஏன்னா அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்ட்டு என்றைக்காவது தான் ஏமாற்றிட்டு அவங்க வர வரைக்கும் முழிச்சிட்ருப்பாங்க. இப்போ அவர் வந்தோடனே பார்த்திங்கன்னா வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தார், ஆரஞ்சு வாங்கிட்டு வந்திருந்தார். நான் ஒரு வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்டேன். சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து அவர் தான் சுடு தண்ணி வச்சுட்டு வந்து கொடுத்தாரு. அந்த மாதிரி திரிப்பழம் குடிக்கிறதுக்கு. எனக்கு எப்போவுமே அடிக்கடி வந்து டயட்டுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுன்னா அவர் தான் பண்ணுவார். ஏன்னா மோஸ்ட்லி நைட்டில் நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனத்தால் விட்டுருவோம். அதனால் அவர் ரெகுலராக நான் வந்து கேட்டேன்னா உடனே வந்து சுடு தண்ணி வச்சுட்டு வந்து கொடுத்துருவாரு. நான் பார்த்திங்கன்னா திரிப்பழம் குடிச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோடைய வீடியோ எனக்கு இப்படி தான் போச்சு. நாளைக்கு என்னென்ன கூத்து நடக்குது இந்த டயட்லன்றதை நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் டயட் மெயின்டைன் பண்ணுன்னா. பாய்.